வல்லமையும் பராக்கிரமும் நிறைந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் தாமே ஒவ்வொருவருடைய வாழ்விலும் எல்லா குறைவுகளை நிறைவாக்கி மகிமையினால் பூரணப்படுத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் ஆமோஸ் 5வது அதிகாரம் 4வது வசனம். என்னை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுவதை நாம் காண முடிகிறது. கர்த்தருடைய நாமத்தினாலே இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவரை தேட வேண்டும் என்கிற எதிர்பார்ப்போடு ஆண்டவராகிய தேவன் ஒரு அழைப்பை கொடுப்பதை காண முடிகிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் என்றால் தேவனை தேடுகிறவர்கள் தானே, தேவனைத்தான் அவர்கள் தேடிக்கொண்டிருந்தார்கள். இப்பொழுது என்ன சம்பவித்தது என்று நமக்கு ஒரு வேளை கேள்வி வரும். இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுடைய பிள்ளைகள் தான், தேவனை தேடினவர்கள் தான். ஆனால் இடையிலே தங்களுடைய மனதை இந்த பெத்தேல் என்று சொல்லுகிற, அது கில்கால் என்று சொல்லுகிற அந்த இடங்களிலே யெரொபெயாம் என்கிற அந்த ராஜாக்களின் காலத்திலே, ராஜாவின் காலத்திலே அங்கே விக்கிரகங்களை எருசலேமுக்கு தேவஜனங்கள் வரக்கூடாதபடி விக்கிரகங்களை செய்து வைத்து அங்கே பணிந்து கொள்ளுவதற்காக தூண்டின அந்த மனுஷிக செயல்களுக்கு தேவனை தேடுவதை விட அந்த விக்கிரகங்களை தேடுவது எளிதாகவும் சுலபமாகவும் இருக்கிறதை கண்டு தேவனை விட்டு சோரம் போகிறதை காண முடிகிறது. ஆண்டவர் சொல்லுகிற காரியம் ஆமென் அப்படியல்ல, அது அப்படி சேவித்தால் ஆபத்துக்கள் வரும், அழிவு வரும் என்று எச்சரித்து என்னை தேடுங்கள் என்று சொல்லி இந்த அதிகாரத்திலே 4 இடத்திலே சொல்லுகிறார். நாம் கர்த்தரை தேடுகிற ஒரு தேவ பிள்ளைகளாக காண வேண்டும். எந்த சூழ்நிலைகளிலும் நம்முடைய வாழ்வை லகுவாக்கி கொள்ளுவதற்கு அல்லது சூழ்நிலைகள் எதிர்பார்த்து சூழ்நிலைகளை லகுவாக்கி கொள்ளுகிறதற்கு அல்லது சமயத்தை அவை சுருக்கமாக்கி கொள்ளுவதற்கு நமது அருகில் உள்ள அல்லது நம்முடைய ஆத்மா விரும்பின ஆராதனைகளையோ அல்லது நம்முடைய எண்ணங்களையோ அவை செயல்படுத்துகிற அந்த தேவனுடைய சமூகத்தை விட்டு விலகச் செய்கிற காரியங்களிலேயோ நாம் கவனம் செலுத்தாதபடி கர்த்தர் நியமித்த நம்முடைய அவை வாழ்விலே நம்முடைய நமக்கென்று நியமித்த இடத்திலே ஆவியோடும் உண்மையோடும் கர்த்தரை ஆராதித்து கர்த்தரை தேடுகிற அந்த வாஞ்சை பெருக வேண்டும். கர்த்தரை தேடுகிறவர்கள் அவை எந்நாளும் மகிழ்ந்து களிகூறச் செய்கிற ஆண்டவராக காணப்படுகிறார். இன்றைக்கு அதான் தேவனுடைய வார்த்தை குறித்து சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது கர்த்தரை தேடுகிற உணர்வு உள்ளவன் உண்டோ என்று பார்க்கும்படி அங்கே கர்த்தர் பரலோகத்திலிருந்து கண்ணோக்கி பார்க்கிறாராம். இன்றைக்கு சிலர் கர்த்தரை தேடுகிறார்கள், ஆனால் உணர்வில்லை. ஏதோ ஒரு ஃபார்மாலிட்டிக்காக இல்லை ஒரு அந்த அந்த சபை போதகருக்கு அவை பயந்து அப்படி ஒரு ஃபார்மாலிட்டிக்காக கர்த்தரை தேடுகிறார்கள். அதனால் எந்த பிரயோஜனமும் வரப்போவதில்லை. சிலர் கொஞ்சம் கொஞ்சமாய் தேவனை தேடுவதை குறைத்து கொண்டு தங்களுக்கு உலக காரியங்களிலே கவனம் செலுத்தி ஓட ஆரம்பிக்கிறார்கள். ஆனால் இதெல்லாம் தேவனுடைய தண்டனைக்கும் கோபத்திற்கும் உள்ளாகிற ஒரு செயலாய் இருக்கிறது என்று பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. நாம் பிழைக்கும்படிக்கு, அவை வாழும்படிக்கு, நன்றாய் இருக்கும்படிக்கு கர்த்தருடைய நன்மைகளின் ஆசீர்வாதங்களை சுதந்திரித்து கொண்டு நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்ளும்படிக்கு நாம் அந்த பிழைப்புண்டாக கர்த்தரை அனுதினமும் ஒவ்வொரு நாளும் விடாமல் தேடுவோம். கர்த்தராகிய தேவனுடைய கிருபையினாலே கர்த்தர் நிறைவான பலனை தந்து நடத்தி செல்வாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். பரலோகத்தின் தெய்வமே, பரிசுத்தமுள்ள உம்முடைய நல்ல நாமத்திற்காக ஸ்தோத்திரம் அப்பா. கர்த்தரை தேட தெரிந்து கொள்ளப்பட்ட கர்த்தருடைய அமை பிள்ளைகளாகி இருக்க வேண்டிய நாங்கள் பல நேரங்களிலே ஆண்டவரே எங்கள் மனதை விரும்பின எண்ணங்களிலே தோன்றுகிறபடி ஆண்டவரை தேடுகிறதை விட்டுவிட்டு ஆண்டவரை பிழைக்கத்தக்கதான குறுக்கு வழியிலே அமை அல்லது லாபகரமான வழியிலே எங்களை பிழைப்பை தேடுகிறோம் ஆண்டவரே தகப்பனே. ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை தேடுங்கள், என்னை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். ஆமாண்டவரே, கர்த்தரை தேடுகிற உணர்வு உள்ளவன் உண்டோ என்று பார்க்கும்படி பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் கண்ணோக்கமாயிருக்கிறீர். நாங்கள் உம்முடைய பார்வையில் நின்று ஆண்டவரே அப்பா தண்டனைக்குரியவர்களாய் மாறாதபடி ஒவ்வொரு சமயத்திலும் ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு நாளும் உம்மை தேட உம்மை ஆண்டவரே அதனால் எங்களுக்கு பிழைப்புண்டாக அர்ப்பணிக்கிறோம். கர்த்தரை ஆளுகை செய்து நடத்தும். அப்படி செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.